Hi all, welcome to Vp Tarot Tamil. நான் உங்கள் Vishnu Priya, tarot card reader and angel healer, pendulum dowsing expert. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு மணி ஃப்ளோ இருக்கா, மணி எதில் பிளாக்கேஜ் ஆகிருக்கு, எந்த விதத்தில் போனால் உங்களோட மணிக்கு வந்து ஃப்ளோ கிடைக்கும், க்ரோத் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்பிரிச்சுவல் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் pile one and pile two and pile three மூணு பைல்களை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க ரீடிங்குள்ளே போயிடலாம். பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஒரு சேவிங் மைண்ட் செட்டில் தான் இருக்கீங்க. பட் ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பட் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சேவிங் பண்ணுறீங்க. அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு செலவாயிடுது, இல்லை ஏதோ ஒரு ஹோல்டிங்கில் இருக்குது, இல்லை அது எடுக்க முடியாத சூழ்நிலைகளில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இண்டிகேட் ஆகுது பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு. உங்கள் மைண்ட் செட் உங்களோட மைண்ட் செட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுருக்கீங்க. ஒரு ஃப்ளோ இல்லாமல் இருக்குது, இதை எடுக்கக்கூடாது, இதை வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஃப்ளோ இல்லாமல் வெறும் கண்ட்ரோலிங்காகவே இருக்குது, அந்த மாதிரி இண்டிகேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரொம்பவே வந்து லாக் ஆகிருக்கு, இல்லை ஏதோ ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கலாம், அது கூட உங்களுக்கு லாக் ஆகிருக்கலாம் பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கணும்னு நினச்சி செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனால் அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மைண்ட் மைண்ட் செட்டை மாற்றிருப்பீங்க. இந்த மாதிரி இண்டிகேட் ஆகுது. ஸோ பிளாக்கேஜஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு. கண்ட்ரோலிங்காக வச்சுருக்கீங்க, ஏதோ சம் இடத்துல வந்து பிளாக்கேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. பிளாக்கேஜஸ் மீன்ஸ் நீங்கள் கஷ்டப்பட்டு சேவிங் பண்ண ஒரு பணம் யார்கிட்டையாவது கொடுத்துட்டு வராமல் கூட இருக்கலாம், இல்லை சில பேருக்கு திருடு கூட போயிருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் இந்த மணி ஃப்ளோ அண்ட் க்ரோத்துக்கு வந்து நான் வந்து அஃப்ரிமேஷன்ஸ் அதுக்கப்புறம் டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். இப்போ pile one, pile two, pile three choose பண்ணுறவங்களுக்கு என்ன நிலைமை, உங்கள் நிதி நிலைமை அப்படின்றது தான் இந்த மூணு பைல்கள்லையுமே பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து டிப்ஸ் அண்ட் அப்ரி அஃப்ரிமேஷன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதான் வந்திருக்கு. இவங்களுக்கு டோட்டலி மணி லாக் ஆகிருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துட்டு வராமலே இருக்கலாம், இல்லை அவங்களால சேவிங்கே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். எவ்வளவோ செல எவ்வளவோ சே சம்பாரிச்சிருப்பீங்க, ஆனால் சேவிங்கே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லை மருத்துவ செலவுகள், இல்லை வேறு யாருக்காவது வந்து அன்வான்டாக அன்வான்டாக வந்து ஏதாவது ரிலேட்டிவ்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ பணத்தை வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணாமல் அந்த மாதிரி பெரிய மிகப்பெரிய பிளாக்கேஜஸில் இருப்பீங்க. இல்லை எதுலையாவது ஒன்றில் பெரிய பிஸ்னஸில் போட்டுட்டு அது லாக் ஆகி இருக்கலாம். ஸோ இப்போ கண்ணை கட்டி காட்டில் விட்டோங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பணத்தை கொடுத்தேன் ஆனால் திருப்பியே வரல அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிளாக்கேஜஸில் வந்து பைல் டூ சூஸ் பண்ணுறவங்க இருக்கீங்க அப்படின்றதே இங்கே ரெசனேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே ரொம்பவே செல்ஃப் டவுட்டிங்கான ஒரு சுச்சுவேஷன்ஸில் தான் இருக்கீங்க அப்படின்றதும், அந்த செல்ஃப் டவுட் வந்து செயின் மாதிரி, அதாவது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது டெய்லி டெய்லி உங்களுக்கு. அந்த அது மாதிரி இருந்தாலே அதுக்கடுத்து பாசிட்டிவாக நீங்கள் ஏதாவது திங்க் பண்ணால் தானே உங்களோட மணியோ இல்லை மணிக்கான ஒரு மைண்ட் செட்டோ வரும். இந்த பிளாக்கேஜஸ்லேயே இருக்கிறீங்க, வருமா வராதா ஒரு டவுட்டு, உங்கள் மேலேயே உங்களுக்கு மிகப்பெரிய டவுட்டு, இந்த மாதிரி பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்குது அப்படின்னே இண்டிகேட் ஆகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கு பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கு மணி ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இழந்ததை விட்டுருங்க, அதுக்கடுத்து நியூ அபவுட் ஸ்டார்ட், ஓகேங்களா? புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னே சொல்கிறாங்க. உங்களோட பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை சில பேர்லாம் பேஷன் எடுத்து பண்ணுவீங்க, எனக்கு இதுதான் பிடிக்கும், இந்த ஃபீல்டு தான் பிடிக்கும், அந்த மாதிரிலாம். அதில் உங்களுக்கு வர்ற மணியை வச்சு அதை நீங்கள் எதில் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சேவிங்ஸாக இருக்கும். நகையில் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்டி, இந்த மாதிரி நீங்கள் வந்து பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்க வந்து சின்ன சின்னதாக வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். உங்கள் பேஷனில் வர்ற அமௌண்ட்டு, உங்கள் பிஸ்னஸில் வர்ற ஒரு தொகையை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. புதுசாக தொடங்குங்க. இது வரைக்கும் பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்கள்ட்ட எந்த சேவிங்ஸும் இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது அது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி புதிய ஆரம்பம்னே சொல்லலாம். உங்கள் சக்ஸஸ் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேனிஃபெஸ்டிங்ஸ்க்கான ட்ரையாங்கிள் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு விதை, அதுக்கப்புறம் அதுக்கான உரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அது விளைஞ்சு வர்ற ஒரு அமைப்பு, ஹார்வெஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல. ஃபஸ்ட்டு சீடு, அதுக்கப்புறம் அதுக்கான எனர்ஜி நம்ம உரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட், அதை வந்து எடுக்கிறது. சீடாக வந்து என்ன இருக்குது அப்படின்னா வாண்ட் you want, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிங்க, ஓகேங்களா? இது pile one, pile two, pile three பார்க்குறவங்களாகட்டும், இல்லை நார்மலாக நீங்கள் மணி ஃப்ளோக்காக பார்க்குறீங்க, பிளாக்கேஜஸ்க்காக பார்க்குறீங்கனாங்களா பா பார்க்குறவங்களா இருக்கட்டும், இந்த மெசேஜ் வந்து எல்லாருக்குமே ரெசனேட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா seed, manifesting triangle point. First point வந்து சீட்ஸ், அது விதை. உங்களுக்கு என்ன தேவை, வாண்ட் you want, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? Next energy, what you are putting in, என்ன போ என்ன உங்களால் உங்கள்கிட்ட என்ன வருமானம் இருக்கோ அதை எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் எதில் போட்டால் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து பெருக்கிறதுக்கு, இல்லை அது பெருகிற இடத்துல வந்து நீங்கள் போடுறது, அதாவது அந்த மணியை வந்து நீங்கள் சேவ் பண்ணுறது, இதுதான் எனர்ஜிஸ். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் எதில் இது பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றது யோசிங்க, அது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றது யோசிங்க. அதுக்கடுத்து அதை சேவ் பண்ணுற இடம்னு ஒன்று இருக்கும்ல, அதை அதுக்கான பாயிண்ட்ஸை நெக்ஸ்ட்டு யோசிங்க. தேர்டு ஸ்டெப் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஹார்வெஸ்ட். எப்படி அது நீங்கள் உரமும் போட்டாச்சு, விதையும் வச்சாச்சு, உரமும் போட்டுட்டீங்க, அது ஹார்வெஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா யூனிவர்ஸ் கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் வைங்க. ஆனால் உங்களோட எஃபர்ட்ஸ் இல்லாமல் யூனிவர்ஸ் கிட்ட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வச்சா எல்லாமே நடக்காது. நம்பிக்கையும் இருக்கணும், செல்ஃப் கா செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இருக்கணும், டவுட்டும் இருக்கக்கூடாது. ப்ளஸ் உங்களோட எஃபர்ட்ஸும் அங்கே இருக்குது அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கான விஷயங்களை வந்து கண்டிப்பாக உங்களை தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்றதே இங்கே வந்து சொல்கிறாங்க. இது வந்து மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ட்ரையாங்கல்ஸ்னே சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து போனஸ் வைப்ரேஷன்ஸ். ஓகே, அடுத்து சக்ஸஸ் அப்புறம் அதுக்கான டைமிங் பார்த்துடலாமா? இது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு முப்பது நாளைக்கு மணி அப்புறம் சக்ஸஸ் எப்படி மூவ் ஆன் ஆகும், மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஸ்மால் கோல் வந்து செட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போது ஒரு நாளைக்கு என்னால் இவ்வளோ தான் சேவிங் பண்ண முடியும், அப்போ அந்த முப்பது நாளைக்கு நான் எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றது பாருங்கள். அதாவது செலவுன்றது இருக்கும், அது போக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து ஒரு முப்பது நாளைக்கு மட்டும் இது எப்படி இருக்கும் அப்படின்றது பாருங்கள். அதாவது உங்கள் கோலை செட் பண்ணுங்கள். இந்த செலவுக்காக ஒரு முப்பது நாள் நான் வந்து இவ்வளோ பணத்தை எடுத்து வைக்கிறேன். அது ஒரு ரூபாயாக இருக்கலாம், நூறுரூபாயாக இருக்கலாம், ஆயிரமாக கூட இருக்கலாம். அந்த எந்த அமௌண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டவே முப்பது நாளும் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூனிவர்ஸோட சப்போர்ட் வந்து இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்ல, அதுக்கு யூனிவர்ஸே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? இதுதான் வந்து சக்ஸஸ் டைமிங் அண்டு உங்களுக்கான ஒரு ஆப்ஷனல். ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஃப்ரிமேஷன். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். டெய்லி அஃப்ரிமேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா I am open to receiving abundance. ஓகேங்களா? I use my skill wisely. அதாவது யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறத நான் வந்து மனசார ஏற்றுக்கிறேன் அப்படின்றத வந்து யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து டெய்லி அஃப்ரிமேஷனாகவே நீங்கள் வச்சுக்கலாம். அதை வந்து உங்கள் ஸ்கில் டெவலப்பிங் வைஸில் இருக்கணும், தப்பான வழிகளில் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து அந்த அஃப்ரிமேஷன். இதை நான் இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன் இங்கிலீஷில். டெய்லி அஃப்ரிமேஷன்ஸ் எழுதி கூட நீங்கள் வச்சுக்கலாம். I am open to receiving abundance. I use my skills wisely. ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு டெய்லி சொன்னால் கூட போதும். ஒரு த்ரீ டைம்ஸ் இல்லை ஃபைவ் டைம்ஸ் லெவன் டைம்ஸ். இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைபை வந்து உங்களுக்குள்ளேயே வந்து உருவாக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு மினி ரிச்சுவல் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு எழுதணும். எழுத முடிஞ்சால் எழுதுங்க. இல்லை ஏதாவது ஒரு மணி கோலை நான் செட் பண்ணிட்டேன் அப்படின்றது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். அதுதான் வந்து ரிச்சுவல். ஓகேங்களா? இல்லை பே லீஃபில் கூட நீங்கள் எழுதி இதை வந்து நீங்கள் ப்ரேயராக வைக்கலாம். எனக்கு ஒரு மணி கோல் செட் பண்ணியிருக்கேன், இதை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பே லீஃப் பிரியாணி இலையில கூட நீங்கள் எழுதி பேர்ன் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு வகையான ஒரு ரிச்சுவல் தான். இல்லை நார்மலாக ஒரு பேப்பரில் எழுதி கூட நீங்கள் பேர்ன் பண்ணுறதுனா பேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு ஸ்டெப் எடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்டி இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் வீட்டில் பண்ணுறது போக அடுத்து வெளியில் இந்த ஒரு முப்பது நாள் நீங்கள் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதே பணத்தை கொண்டு போய் நீங்கள் ஒரு ஆர்டியாவோ இல்லை ஒரு சேவிங்ஸாவோ பேங்க்லேயோ இல்லை ஏதாவது ஒரு நகையிலையோ இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நெக்ஸ்ட் ஸ்டெப். ஓகே, நீங்கள் சேர்த்த பணத்தை அவ்வளோதான். இது வந்து நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பிளாக்கேஜஸ் பிளாக்கேஜஸ்ன்றது நம்ம எடுத்துக்கிற நம்ம வந்து நம்ம மனசுலேருந்து இது நம்ம உடைக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக உடைக்கலாம். அதுவாக உடையுமா அப்படின்னு கண்டிப்பாக உடையாது. ஸோ ஓகேங்களா? க்ரோத் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணுறது மூலியமாக தான் க்ரோத் இருக்கும். அதை நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிறது வந்து உங்களோட கான்ஃபிடென்ட்டில் தான் இருக்குது. அதையும் இங்கே வந்து ஸ்ட்ராங்காக வந்து இண்டிகேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி இதுதான் வந்து உங்களுக்கான பணம் வளருமா, உங்களோட க்ரோத்து மணி வைஸ் ஃப்ளோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். விபி டேரட் தமிழ் சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பர்சனல் ரீடிங்க்கு ஸ்க்ரீன் த்ரீ நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.